நாம இப்போ இருக்கிறது கிறிஸ்துமஸ் தாத்தாவோட வீடு. காலையிலே ஆகுது. கிறிஸ்துமஸ் தாத்தா எந்திரிக்கிறாரு.
ஹ ஹ ஹ. கிறிஸ்துமஸ் தாத்தா நானே கிஃப்ட் தர போறேன். கிறிஸ்துமஸ் வரப்போகுது, எல்லாருக்கும் கிஃப்ட் வாங்கணும்
சொல்லிட்டு தன்னை வேற ஆள் மாதிரி மாத்திக்கிறாரு.
அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு புது ட்ரெஸ் எடுக்க போறேன். ஹ ஹ ஹ.
சொல்லிட்டு அவருக்கு ஒரு Dress வாங்குறதுக்காக கடைக்கு போறாரு. அங்க நிறைய கிறிஸ்துமஸ் தாத்தா Dress இருக்கு. அது எல்லாத்தையும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இப்ப அவருக்காக ஒரு ட்ரெஸ்ஸ அந்த அங்கிளோட கடையில இருந்து வாங்கிக்கிறாரு. அப்புறம் மத்த குழந்தைகளுக்காக அங்க நிறைய Dress விக்குது. அதையும் கேட்டு வாங்கிக்கிறாரு. இப்போ சந்தோஷமா கிளம்பிடுறாரு. அடுத்து ஒரு பெரிய சாக்லேட் கடைக்கு போறாரு. அங்க விதவிதமா நிறைய சாக்லேட்ஸ் இருக்கு. அங்கேயும் போய் குழந்தைகளுக்கு கிஃப்ட் கொடுக்கறதுக்காக நிறைய சாக்லேட்ஸ் எல்லாமே வாங்குறாரு. அதுக்கப்புறம் ஒரு கிஃப்ட் கடைக்கு போறாரு. அங்க நிறைய பொம்மைகள் இருக்கு. எல்லாத்தையும் பார்த்து சந்தோஷப்பட்டு அங்கேயும் நிறைய பொம்மைகளை கை காமிச்சு ஒவ்வொரு பொம்மையையும் வாங்கிக்கிறாரு. வாங்கின எல்லாத்தையும் வீட்டுல வச்சு அழகு பாக்குறாரு. சரி, நம்ம கிளம்புறதுக்கு வண்டியை ரெடி பண்ணுவோன்னு கிறிஸ்துமஸ் தாத்தா அவரோட வண்டிய தயார் பண்றாரு.
எல்லாம் ரெடி. இப்ப நாம கிஃப்ட் கொடுக்க கிளம்பலாம்.
இப்போ கிறிஸ்துமஸ் தாத்தா எல்லா கிஃப்டையும் வச்சுக்கிட்டு பறந்து வராரு. இப்ப பூமிக்கு வந்து ஒரு இடத்துல நின்னுட்டு
நாம இப்ப எங்க வந்திருக்கோம் தெரியுமா? யார பார்க்க போறோம் தெரியுமா? Surprise surprise.
எதுக்கு பார்த்தா நம்மளோட குட்டி முருகன், குட்டி விநாயகர், குட்டி கிருஷ்ணர், குட்டி ஐயப்பன் அழகா நிக்கிறாங்க. கிறிஸ்துமஸ் தாத்தா பார்த்தோன்னே ஓடி வர்றாங்க. அவர் எல்லாருக்கும் ஒரு கிஃப்ட் கொடுக்கறாரு. ஒவ்வொருத்தரா ஓபன் பண்ண பண்ண எல்லார் முகத்திலையும் சந்தோஷம். முருகனுக்கு என்ன கிஃப்ட்னா குட்டி வேல் இருந்துச்சு. நம்ம பிள்ளையாருக்கு நிறைய ஸ்வீட்ஸ் இருந்துச்சு. அப்புறம் குட்டி கிருஷ்ணருக்கு அழகா புது புல்லாங்குழல் இருந்துச்சு. நம்ம ஐயப்பனுக்கு அழகான வில்லு அம்பு கிடைச்சது. இத பார்த்த எல்லாரும் ரொம்ப ஹாப்பி.
குட்டி கார்ட்ஸ் கிஃப்ட் பிடிச்சிருக்கா? இந்தாங்க இன்னும் கிஃப்ட்ஸ், உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு போய் கொடுங்க.
சொல்லிட்டு டாடா பாய் பாய்னு பறந்து போயிட்டாரு.
குழந்தைகளா, உங்களை தான் அடுத்து தேடி வர போறேன். இந்த டிவியில் யார் யார் குட் சில்ட்ரன்னு பார்ப்பேன். நல்லது பண்றவங்க, அம்மா அப்பாவுக்கு ஹெல்ப் பண்றவங்களுக்கு மட்டும்தான் gifts. Merry Christmas, merry Christmas.